பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது தானியேல் அதிகாரம் 3வது அதிகாரத்துல 15வது வசனத்துடைய கடைசி பகுதி, உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார் என்றார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம், ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நாம், ஆண்டவர் பக்கமாக இருக்கக்கூடிய நம்மை சாத்தான் கேட்கக்கூடிய கேள்விதான் இது. உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார் என்றார். இது நேபுகாத்நேச்சார் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்த்து கேட்ட கேள்வி அது. அதுபோலத்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம் ஆண்டவருடைய பக்கம் இருக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கடைபிடித்து நடக்கிறோம், ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறோம், நல்ல பிள்ளையா நடக்கிறோம். ஆனாலும் நம்மளை பயப்படுத்தக்கூடிய, பயப்பட வைக்கக்கூடிய கேள்விகளை சாத்தான் கேட்டுக்கொண்டே இருப்பான். யார் மூலமாவது கேட்க வைப்பான், யார் மூலமாவது உங்களை கேட்க வைப்பான். நீ பெரிய நல்லவனா, நீ உன்னை யார் தப்பு வைப்பா, உன்னை யாரு காப்பாற்ற மாட்டார்கள், நீ அழிந்து போவா என்று சொல்லி வெவ்வேறு வழியில நமக்கு என்ன செய்வான், பயங்களை உண்டாக்குகின்ற தேவனுடைய எதிரியாய் இருக்கிறான் சாத்தான். இங்க நேபுகாத்நேச்சார் செய்த அந்த பொற்சிலையை நீ வணங்கவில்லை என்று சொல்லி சொன்னால் உன்னை நான் எரிகின்ற சூளையில போட்டு விடுவேன் என்று சொல்லி அவர்களை மிரட்டுகின்றான். மிரட்டி உங்களை தப்பு வைக்கிறது யார் யார் உங்களை தப்பு வைக்க போறான் என்று சொல்லி அந்த இடத்துல கேள்வி கேட்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலையும் பல நேரங்கள் நம்ம சோர்வடைஞ்சிருவோம். இனிமேல் என்னால் போராட முடியாது கடவுளே, எனக்கு யாரப்பா உதவி செய்வா என்று சொல்லி நீங்க கூப்பிடுகின்ற வேளையில நீங்க கூப்பிட்ட உடனே உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். இங்கேயும் அப்படித்தான். அவங்களுடைய விசுவாசம் ரொம்ப பெருசுங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோனுடைய விசுவாசம். அப்பேற்பட்ட விசுவாசம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நான் ஆண்டவரை விட்டு நான் விலக மாட்டேன், என் தேவனை நான் மறுதலிக்க மாட்டேன், என் தேவனை நான் விட்டு விலக மாட்டேன் என்கிற வைராக்கிய சிந்தனை உள்ள பிள்ளைகளை ஆண்டவர் தமக்கென்று தெரிந்து கொண்டாருங்க. அப்பேற்பட்ட பிள்ளைகளாக உங்களையும் அவர் அழைக்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களை பயன்படுத்தணும் ஆசைப்படுகிறார். அவர் உங்களை தமக்குள்ளவர்களாக மாற்றிக்கொள்ள அவர் ஆசைப்படுகிறார். ஒப்பு கொடுக்கிறீங்களா அவர்கிட்ட? அதனால நீங்க எதை குறிச்சு கவலைப்படாதீங்க.
உனக்கு யார் உதவி செய்ய மாட்டாங்கன்னு சொல்றாங்களா, அந்த நேரத்துல நீங்க சொல்லுங்க, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் அப்படின்னு சொல்லி நீங்க தைரியமாயிருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமா ஆண்டவரே, இந்த நாளிலேயும் கூட யார் எங்கள் கூட இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற வார்த்தை இந்த நாளிலே எங்களுக்கு உணர்த்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்க பல வேளைகளிலே நாங்க சோர்வுற்ற நேரங்கள் உண்டு. ஆமாண்டவரே, ஆண்டவரே, எங்களை எள்ளி நகையாடியவர்கள் முன்பாக, எங்களை எதிர்த்து நிற்பவர்கள் முன்பாக, உன்னை யாரையா காப்பாற்ற போகிறார் என்று சொல்லி எங்களை எள்ளி நகையாடியவர்கள் முன்பாக தேவன் எங்களுடைய தலையை மறுபடியுமாக எடுத்து நீங்க நிறுத்துகிறீங்க ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, எங்களை தப்புவிக்கின்ற தேவனாய் இருக்கிறீர், எங்களை பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறீர். உமக்காக நாங்கள் வைராக்கியமாக நிற்கின்ற பொழுது தேவன் எங்களை எடுத்து பயன்படுத்துகிற தேவனுமாய் இருக்கிறார். இந்த நேரத்துல நான் என் தேவனுக்காக நான் வைராக்கியமாக இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வைராக்கிய சிந்தனையோடு இந்த நேரத்தில் நினைக்கின்ற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளை தொடுங்க. அந்த வைராக்கிய சிந்தனையை நீங்க எடுத்து பயன்படுத்த போற தேவனுக்காக நன்றி செலுத்த ஆண்டவரே. என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார். ஆமாண்டவரே, என் இயலாமையில் அவர் செயல்பட ஆரம்பிக்கின்றார். நான் இயலாத வேளையில என் தேவனை நான் கூப்பிடுகின்ற வேளையிலே என் தேவன் எனக்காக பதிலளிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். அந்த விசுவாச வாஞ்சியோடு ஒவ்வொரு நாளையும் கடக்கக்கூடிய பலனை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யப்போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.